இட்லி அரிசி புழுங்கல் அரிசியை 3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எண்ணெயில் வதக்கி வேக வச்சு புளிஞ்சு எடுக்கிறது தான் சந்தகை. இதுவே பச்சரிசியில் செய்கிறது இடியாப்பம்.
சந்தகை பாருங்க, இது நம்ம வதக்கி மாவை வதக்கி அதை கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி ஆவியில் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஒன்று கூட ஒன்று ஒட்டாது. பிழியறது மெயினாக ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அது வெறும் மாவு மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்தோம் அப்படிங்கும்போது பயங்கர டைட்டாக இருக்கும், புளியறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இன்னொருத்தரோட ஹெல்ப்பும் தேவைப்படும். இது எப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். புழுங்கல் அரிசியில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சந்தகை. இதுவே நம்ம பச்சரிசி மாவை சுடுதண்ணி போட்டு கலக்கி அதை செய்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு இடியாப்பம். கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.